ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர்ஃபால் பார்த்துட்டு நாங்கள் கேபினுக்கு வந்தோம். இந்த பிளேஸில் நிறைய குட்டியான கேபின் இருக்குது. காமனான பாத்ரூமும் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இதாங்க நாங்கள் இருக்கிறது. இங்கே வந்துட்டு ஆறு பேர் வந்துட்டு படுத்துக்கலாம். சின்னதாக குக் பண்ணதுக்கு ஒரு குட்டியான அடுப்பும் பாத்திரம்லாம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒரு நைட்டு தான் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். எங்களுக்கு இது வந்துட்டு வசதியாக தான் இருந்தது. எங்கள் ஃப்ரெண்டோட கேபின் வந்துட்டு இதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். கேபினுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பீச் இருந்தது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துங்க. இந்த போட்டு பார்த்தீங்கன்னா எங்களோடது இல்லை, ஆனால் இதை ஓட்டுறது என்னோட ஹஸ்பண்டு. எங்கள் ஃப்ரெண்டோட போட்டு தான் இது. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்துட்டு க்ரீன் கலரில் இருந்தது. நல்லா தண்ணிலெல்லாம் விளையாடிட்டு ஒரு சூப்பரான டேஸ்டியான தாய் ஃபுட்டு சாப்பிட்டோம். அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? டாடா.